வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை, கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் 8122414652, 8122414652. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். எங்களோட ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் ஒர்க் ஃப்ரம் ஹோம். நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்குண்டு, ப்ராஃபிட் ஷேரிங். வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது 75, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும், காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நம்ம சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com, velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் சார், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன். இது அப்பார்ட்மெண்ட்டு ஏலத்துக்கு வந்திருக்க, ஃப்ளாட்டு ஏலத்துக்கு வந்திருக்கு சார். மல்டி ஸ்டோரிடு அப்பார்ட்மெண்ட்டு. கீழே வந்து கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது, லிஃப்ட்டு இருக்குது, மற்ற எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து road width of the property sir. இது தாங்க நம்ம அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதில் இன்சைடு எடுத்த ஃபோட்டோஸ். இதான் ஸ்டெப்ஸு மேலே போகிறதுக்கு. லிஃப்ட்டு இந்த காமிச்சிருக்கோம். எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது சார். All amenities available. அடுக்குமாடி, நொளம்பூர், முகப்பேர், சென்னை. கட்டப்பட்ட பகுதி 1002 சதுரடி, UDS 399 சதுரடி, 2 படுக்கையறைகள், மேற்கு பார்த்த வாசல், 2 ஆண்டுகள் கட்டிடம், மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது, சாவி வங்கியில் உள்ளது. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நொளம்பூர், முகப்பேர், சென்னை. கட்டப்பட்ட பகுதி 1002 சதுரடி, UDS 399 சதுரடி, 2 படுக்கையறைகள், மேற்கு பார்த்த வாசல், 2 ஆண்டுகள் கட்டிடம், மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது, கவர்டு கார் பார்க்கிங், சாவி வங்கியில் உள்ளது. ஏல விலை 71,50,000. ஏல விலை 71,50,000. ஏல தேதி 12 மே 2025. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கன்னு உங்களை நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். வாகனங்கள் ஏலம், தங்க நகைகள் ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை உங்களுக்கு தருகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்தி.